Hi friends, welcome back to my channel. ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வந்து ஒரு முட்டை பொடி மாஸ் தான் இது. வந்து சப்பாத்தி பூரி ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக பண்ணுற முட்டை பொடி மாஸ் தான். ஆனால் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள் போட்டு முட்டைகோசு அப்புறம் குடமிளகா, நம்ம வந்து இதில் கேரட்டு கூட பொடியாக கட் பண்ணி போடனா போட்டுக்கிடலாம். காய்கறியே சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி முட்டை பொடி மாஸ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வந்து சாப்பிடவும் செய்வாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருங்க. பாத்திரம் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 3 பெரிய சைஸ் உள்ளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 2 மிளகா, இது ரெண்டுமே போட்டுட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து வதக்கணும். அந்த உள்ளி வந்து நல்லா வதங்கி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தால் தான் அந்த முட்டை பொடி மாசோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து நல்லா வந்து வதங்கிட்டு இப்போ இதில் நான் வந்து குடமிளகா, ஒரு பச்சை கலர் குடமிளகா, மஞ்சள் குடமிளகா கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் ரெட் கூட ஆட் பண்ணிக்கிடலாம். எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. அப்புறம் ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோசு, ஒரு சின்ன துண்டு முட்டைக்கோசு நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டுட்டு அது கூடவே வந்து உப்பும் போட்டுடுங்க. உப்பும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்கிடுங்க. எல்லாமே பொடியாக கட் பண்ணனால சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ இது கூடவே வந்து 2 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடலாம். கேரட்டு கூட நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி நம்ம தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே போட்டு கூட வதக்கலாம், நல்லாயிருக்கும். இதையும் மூடி வச்சு ஒரு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிடுங்க. அப்போ அந்த தக்காளி வந்து நல்லா வந்து குக் ஆயிரும், நல்லா வந்து மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வந்துடும். இப்போ மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொடி வந்து ரொம்பவே கம்மியான குவான்டிட்டி தான். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. காரம் வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னா வத்தல் பொடி போட்டுக்கிடலாம். அதுக்கு பதிலாக அப்படி இல்லைன்னா வந்து மிளகு பொடி வேணால் மிளகு பொடி போட்டுக்கிடலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கூட போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ எல்லாமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 5 முட்டை, இதுக்கு வந்து 5 முட்டை வந்து போட்டால் அந்த காய்கறி அந்த மசாலாவோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இன்னும் எக்ஸ்ட்ராவாக 2 முட்டை கூட ஆட் பண்ணிக்கிடலாம். அப்போ முட்டையோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து லைட்டாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுப்பில் வந்து கரண்டியை வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். அந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிக்கீரை பொடியை கட் பண்ணி போட்டுடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். தோசை நல்லா முருகலாக தோசை சுட்டுட்டு இதை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.